நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிரராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் viruchigarasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பிறக்கப் போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஊர் முதல் உறவுகள் வரை பழம் நழுவி பாலில் விழக்கூடிய தருணம். ஆமாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஒரு காலகட்டம். ஒரே வருடத்தில் நடக்கக்கூடிய நான்கு கிரக பெயர்ச்சி, அந்த பெயர்ச்சியால் கிடைக்கப் போகின்ற பலன் என அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக உங்களுடைய ராசிக்கும் நட்சத்திரத்திற்கும் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். viruchigarasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உதவி யாரும் செய்ய தேவையில்லை, உபத்திரம் பண்ணாம இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசியில் குறிப்பா உழைக்கும் வர்க்கத்தினர் அப்படின்னா அந்த அனு அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாராளமாக சொல்லலாம். எப்பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றவர்களுடைய உதவியை எதிர்பார்த்து நிற்காதவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு உறவுகளாலும் உணர்வுகளாலும் ஏன் கூட வேலை பார்க்கக்கூடிய தொழில் பண்ணக்கூடிய நபர்களாலுமே பல தொந்தரவுகள் பல பிரச்சனைகளை கடந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. குறிப்பாக நினைத்த மாதிரி சரியான ஒரு வேலை, சரியான ஒரு தொழில் அமையலை அப்படின்ற ஒரு வருத்தம் உங்களிடம் இருக்கும். நம்மளுடைய பெயரை காப்பாற்ற முடியலையே, நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்த முடியலையே அப்படின்னு புலம்பி தவிப்பீர்கள். ஆனா அதை அனைத்தையும் நிறைவேற்றும் விதமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கு இருக்கும். அதுல நான்கு கிரகத்தினுடைய பெயர்ச்சியும் இந்த ஒரே வருஷத்தில் நடக்கிறது அதிசயம்தான், ஆச்சரியம். அதுல குறிப்பா உங்களுடைய நட்சத்திராதிபதியான சனிவனுடைய பெயர்ச்சி. ஆமாங்க, viruchigarasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நட்சத்திராதிபதி யாருன்னா சனிவான். அவர் எங்க இருக்கிறார்? கும்பத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் கிரகத்தினுடைய பயிற்சியாக இந்த சனி பயிற்சி இருக்க போகிறது. மார்ச் மாசமே அப்படியே அவர் பயிற்சி அடைஞ்சு மீன ராசிக்கு போறார். மீனம் என்பது உங்களுடைய விருச்சிகத்திற்கு ஐந்தாம் வீடு, பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்வார்கள். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த பிறவியில நீங்க ஏழையா கடங்காரனா பணக்காரனா என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வீடு இந்த ஐந்தாம் வீடு. அப்படிப்பட்ட ஐந்தாம் வீட்டில் இந்த நட்சத்திராதிபதி, அதாவது உங்களுடைய நட்சத்திராதிபதி அமர்கின்ற பொழுது எண்ணங்கள் லீடேறும். இதுவரை கிடைக்காத பல விஷயத்தில் நடக்காத விஷயமும் கிடைக்காத விஷயமும் கிடைத்தே. அதுல இந்த சனிவான் அமரக்கூடிய ஒரு வீடுன்னு பார்த்தா குரு பகவானுடைய வீடு, குரு சுப கிரகம் உங்களுக்கு.
அப்போ குருவன் புத்திரக்காரகன் என்று சொல்வார்கள். அப்போ கண்டிப்பா அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் எதை எதிர்பார்த்தீர்களோ அது நடக்கும், கிடைக்கும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு Kulanthai bakiyam கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தடைப்பட்ட Kulanthai bakiyam இனி தடையின்றி கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் இருந்த ஏதாவது ஒரு தடை, ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுடைய மன வருத்தத்திற்கு அது காரணமாக இருந்திருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனை பிள்ளைகளால் சரியாகும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் நடக்கிற விஷயம், அல்லது பிள்ளைங்க தவறான வழிக்கு போயிருப்பாங்க, உங்களை விட்டு விலகி போயிருந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழலால் மனவேதனை அடைந்திருப்பீர்கள். அந்த வேதனைக்குண்டான முடிவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆமாங்க, பிள்ளைகள் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் தடையின்றி நடக்கும். பிள்ளைங்களால் உங்களுக்கு ஏற்பட்ட மனவேதனை இனி இருக்காது. அதே போல் காதலால் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். காதல் கல்யாணத்துல முடிகிறதுக்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணை உங்களுடைய விருப்பத்திற்கேற்ப, உங்களுடைய எண்ணத்திற்கேற்ப தன்னுடைய குணநலங்களை மாற்றிக்கொள்ளப் போகிறார்கள். சோ காதல் பிரிவு ஏற்பட்டிருந்தால் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த பிரிவு சரியாகி மீண்டும் ஒன்று சேர வாய்ப்புண்டு. அதே போல் கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் சரியாகும். ஸோ இப்படிப்பட்ட நன்மைகளை இந்த சனி பகவான் ஐந்தில் அமர்ந்திருந்து உங்களுக்கு கொடுக்கிறார். இது எல்லாத்திற்கும் மேலாக நீங்க பண்ணின பிரார்த்தனை, பண்ணின வேண்டுதல் பரிகாரம் இப்போ பலன் கொடுக்கும். தெய்வமும் உங்கள் பக்கம் வரக்கூடிய தருணம் இது. ஸோ உங்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்க்கும் நேரம் இது. அதனால ஆன்மீகம் மற்றும் மருத்துவம், கல்வி இந்த மூன்று துறைகளில் உங்களுக்குண்டான ஒரு முன்னேற்றத்தை, உங்களுக்குண்டான ஒரு வரத்தை இந்த கிரகங்கள் கொடுக்கின்றன. அதிர்ஷ்டமும் அதிசயமும் நடக்கும் நிச்சயமா. அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அந்த வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்திங்க. மேலும் இந்த ஐந்தாம் வீடு உயர்கல்வியும் குறிக்கக்கூடியது. அப்ப அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கௌரவம், பட்டம், பெயர், புகழ், படிப்பு கண்டிப்பா கிடைக்கும். எதிர்பார்த்த புதிய பதவி வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு. சனிவான் மக்களுடைய செல்வாக்கை பெற்றுத்தரக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அரசியல நின்று ஒரு பதவியில நின்று போட்டியில் நின்று ஜெயிச்சு பதவி பெறதுக்கும், சினிமா வாய்ப்புகள் நின்று மக்களுடைய பிரபலமாகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. செய்தி ஊடகங்கள் பிரபலமாக வாய்ப்பு உண்டு. சில குறைஞ்சபட்சம் உறவுகள் மத்தியில் உங்களுடைய பெயர் தலை நிமிரும், உங்களுடைய பெயர் காப்பாற்றப்படும், உங்களுடைய பெயர் வேறு விதமாக மாறும். அதனால ஊர் முன்னாடி உங்களுக்குரிய கௌரவம், பெயர், புகழ் கிடைத்தே தீரும். ஊர் முன்னாடியும் உறவுகள் முன்னாடியும் நீங்க கௌரவப்படுத்தப்படுவீர்கள். உங்க வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்கும். நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தினுடைய நன்மதிப்பு பன்மடங்கா பெற வாய்ப்புண்டு. சரி, இதெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் அந்த ஐந்தாம் வீட்டுல ராகுவான் இது நாள் வரை இருந்தாரு. அந்த ராகுனுடைய இடப்பெயர்ச்சி நடக்குது. ராகு நான்காம் வீடான கும்பத்துக்கு வந்து அமர்றாரு. வீடு மாற்றம், வண்டி வாகன மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ சொத்துக்கள் பாக பிரிவினை சுமூகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
இன்னொரு பக்கம் அப்படியே கேதுவான இடம் பெறாரு. உங்களுடைய விருச்சிக ராசியை பொறுத்தவரை பதினொன்றாம் இட கன்னியில் இருந்தவர் அப்படியே இடம் மாறி பத்தாம் வீடான சிம்மத்துக்கு போறாரு. ஸோ தொழில் ரீதியான விஷயத்தில் கவனம் தேவை. ஆனா அதுவே அரசாங்க வழியில தொழில் ரீதியாக கடன் வாங்கிறதுனா அந்த கடன் பிரச்சனை சரியாகும். தொழில் ரீதியாக அரசாங்கத்தின் ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்கும், லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல தந்தை வழி சொத்துக்கள் மற்றும் உங்களோட மேல் அதிகாரிகள்கிட்ட நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா அது கிடைக்க வாய்ப்பு உண்டு. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில பேர்த்துக்கு இந்த வெளிநாடு யோகமும் மருத்துவத்துறையில் யோகமும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தின் ரீதியாக லாபங்கள் கிடைக்கும். அது தொழில் ரீதியாக, அது வெளிநாடு தொடர்பு சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில், இந்த ரெண்டு துறைகளிலுமே ஒரு லாபங்கள் உண்டு. ஐடி அல்லது கம்ப்யூட்டர் லைன்ல வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா அதுல நல்ல ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்தபடியாக அந்த ரியல் எஸ்டேட்டு கமிஷன் அடிப்படையில் ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா, இரும்பு அல்லது எலக்ட்ரிக்கல் அல்லது மெக்கானிக்கல் துறையில நீங்க இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்குரிய ஒரு பெயர், நீங்க ஒரு இமேஜ் எடுத்துருவீங்க அந்த ஒரு காலகட்டத்தில். ஸோ வேலை பார்த்தாலும் சரி, அந்த தொழில் தொழில் பண்ணாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு பெயர் நிலைத்திருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்க இல்லைன்னா அந்த வேலை நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு காரியம் நடக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த கம்பெனியில உங்களுக்கு ஒரு பொறுப்புகள் கொடுக்கப்படும். நீங்க எப்பயோ ஏதோ ஒரு வேலை பார்த்துருப்பீங்க, அதற்கு இப்ப பலன் கிடைக்கும். ஸோ பழம் நழுவி பாலில் விழுவது போல் காதல், பிள்ளைகள், இதற்கு அடுத்தபடியா தொழில் ரீதியா வேலை ரீதியான பதவி வாய்ப்புகள் நிச்சயம் தானாக தேடி வரும். அதற்கு வாய்ப்பு உண்டு. இதுக்கு அடுத்தபடியா குருவானுடைய பயிற்சியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடக்குது. உங்களுடைய விருச்சிகத்திற்கு ஏழாம் ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர் அப்படியே இடப்பெயர்ச்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போயிடுறாரு. ஸோ மிதுனம் என்பது விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வீடு. ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, எட்டில் குரு மறைந்தாலும் உங்க அனுச நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிவான் குருவுடைய வீடான ஐந்தாம் வீட்டுல இருக்கிறார். குரு கொடுக்காததையும் சனிவான் எடுத்து கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறார். அதனால பயப்படாம இருக்கலாம். மேலும் சனிக்கு கேந்திர வீடுன்னு சொல்லக்கூடிய நான்காம் வீடான மிதுனத்துல குரு அமர்வது அப்படின்றது மிகச் சிறப்பு. ஆமாங்க, பல வழிகளில் மறைமுகமாக குருனுடைய பலன்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். ஆமாங்க, வாழ்க்கை துணையின் நேரடியாகவோ அல்லது மறைமுகமான சப்போர்ட் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல திடீர் மாங்கல்யம் பெறதுக்கு வாய்ப்புண்டு. அனுச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு திடீர் கல்யாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அதே போல் வாழ்க்கை துணையினுடைய மறைமுகமான தொடர்பு அல்லது உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இது போக இந்த வண்டி வாகனம், கார் வண்டி வாகனத்தை மாத்துறதுக்கு வாய்ப்புண்டு. அதுல கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருங்க. கார் வண்டி வாகனம், டூ வீலர் போன்றவற்றை இயக்குவதில் ஓட்டுவதில் கவனம் அக்கறை தேவை. சரிங்களா? இது எல்லாத்தையுமே மேல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, அரசாங்க வழியில், குறிப்பிட்டு மத்திய அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வேலை அல்லது தொழில் ரீதியான ஒரு கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கலாம்.
படிப்பு விஷயத்தில் அல்லது பத்திர வில்லங்கங்கள் சம்பந்தமான பிரச்சனை அல்லது உங்களுடைய டாக்குமெண்ட், ஒப்பந்தம், அக்ரிமெண்ட் இதுல ஏதாவது கையெழுத்து அல்லது எழுத்து பிழைகள் இப்படி இருக்கக்கூடிய பத்திர டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கொஞ்சம் உங்களை சிரமப்படுத்தலாம். ஆனா முடிவு உங்களுக்கு சாதகமா இருக்கும், பயப்படாம இருங்க. அந்த பிரச்சனை உங்களுக்கு சரியாகி நல்ல விதத்தில் தீர்வு கொடுக்கும், திருப்தியும் கொடுக்கும். சரிங்களா? ஸோ நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஊர் முதல் உறவுகள் வரை இப்போ குணநலங்கள் மாறி உங்களுக்கு ஏற்றபடி உதவி செய்யக்கூடிய அமைப்பிலும் உங்களிடம் பாசத்தை கொட்டக்கூடிய வகையிலும் குணம் மாறுவார்கள், மனம் மாறுவார்கள். ஆக மொத்தம் வேலை, தொழில் மற்றும் பிள்ளைகள், காதல் என அனைத்து விஷயத்திலும் பழம் நழுவி பாலில் விழுவது போல் உங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் மாறி கைக்கு வர சேரும். இந்த நேரத்தில் நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு நீங்க பழைய தெய்வ வழிபாடுகளை ஏதாவது பரிகாரம் வச்சிருந்தீங்கன்னா அதை பண்ணி முடிச்சிருங்க. ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் தெய்வ வழிபாடுகளில் கருப்பசாமி, முனீஸ்வரன் போன்ற சிறு தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகளை தவறாம பண்ணி அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. கால பைரவனுடைய வழிபாடு உங்களுடைய காரியங்களை பூர்த்தி பண்ணி கொடுக்கும். இதை மட்டும் பண்ணிங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.